அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தடையாகவே இருக்குது. நான் எனக்கு எந்த ஒரு விஷயமுமே வெற்றிகரமாக அமையலை அப்படின்னு நிறைய கவலையில் இருக்கீங்களா? நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. அவர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் பலன்களாக இருக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். நாம இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன என தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக இருக்கிறது. சவாலான சூழ்நிலைகள் சந்தித்தாலும் நீங்கள் பொறுமையுடன் கையாண்டு வெற்றி காணக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். திறமையாகவும் கவனமாகவும் பணியாற்ற சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தடுமாறக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையலாம். விருப்பம் பலன் உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. விட்டு கொடுப்பது இன்று உங்களுக்கு மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இறுக்கமான சூழ்நிலை காணப்படலாம். திறம்பட பணியாற்ற பணிகளை ஒழுங்குபடுத்தி செய்ய வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிருப்தியை கொடுக்கும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக காணப்படாது. தலைவலி அல்லது முதுகுவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இலக்குகளை நிறைவேற்றி இன்று தன்னம்பிக்கை உங்களிடம் காணப்படும் நாளாக அமைகிறது. விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு ஏற்ற நாள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளில் தனிப்பட்ட திறமைகளை காட்டுவீர்கள். இது செயல்திறனில் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எதிர்மறை விளைவுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நல்லுறவு ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். எதிர்பாராத வரவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் காணப்படாது. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். உங்களது அணுகுமுறையில் வேகம் காட்டக்கூடாது. திறமையுடன் பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. இதனால் சில சமயங்களில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். குறைந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் இன்று காணப்படுகிறது. இன்று மனக்குழப்பங்கள் காணப்படலாம். இருந்தாலும் நீங்கள் எதையும் சமாளிக்கக்கூடிய திறனை பெற்றிருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இன்று நலன் காண திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். அமைதிக்கான பொறுமையை இருக்க வேண்டும். இன்று நேர்மறை எண்ணத்தோடு உங்களது துணையை அணுகுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிப்பு உயர்வதற்கான கடினமாக என்று உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களை வருத்தி கொள்ள வேண்டாம். உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. தீய விளைவுகளை தடுப்பதற்கு நீங்கள் ஆழ்ந்து யோசித்து எந்த செயலையும் தொடங்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறமையாக ஆற்ற முடியாதபடி ஏமாற்றங்களும் தடைகளும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான பேச்சுவார்த்தைகளும் திருப்தியாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் ஒட்டுதலுடன் காணப்படுவீர்கள் மற்றும் அதனை வெளிப்படுத்துவீர்கள். இந்த அணுகுமுறையால் நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். உங்களது செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். அதிக தண்ணீர் குடிப்பது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் விரும்பத்தக்க பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். நம்பிக்கை உணர்வு உங்களை உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காணப்படும். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். அவருடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமானதாக காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை கொண்டு நீங்கள் நீண்ட கால திட்டங்களை தீட்ட முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களுடைய மன உறுதி காரணமாக திடமாக காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. குழந்தைகளை பற்றி பெருமை கொள்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். அவருடைய வார்த்தைகளை கவனமாக கேட்பதன் மூலமாக உறவின் பிரச்சனை தீர்க்கும் தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை முன்னேற்றகரமானதாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கான நாளை பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த நிச்சயமற்ற நிலைமை காணப்படலாம். நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய சவால்களை சமாளிக்க பொறுமை மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவால் பண இழப்பு ஏற்படலாம். எனவே சிறப்பாக பணியாற்ற கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை பிரச்சனை காரணமாக துணையுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் காண இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். பொருளாதார பாதுகாப்பிற்காக பணத்தை சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகமான சிந்தனை வயப்படக்கூடிய நிலை காணப்படலாம். எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் சாத்தியப்படுகிறது. பணிகள் காரணமாக சவாலான சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். இதனால் சோர்ந்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படும். இதனால் துணையிடத்தில் கருத்துக்களை மனம் திறந்து பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இருக்காது. தொலைதூர நிலுவை பணம் கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களது லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். அடிக்கடி பயணம் ஏற்படலாம். இதனால் பலன் உண்டாகும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டை பெறுவீர்கள். உற்சாகமான பணி புரிவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக வேண்டும். இந்த அணுகுமுறை மகிழ்ச்சி மற்றும் புரிந்துணர்வை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். கடின உழைப்பின் மூலமாக சலுகைகள் மற்றும் ஊக்கத்தொகை கிடைக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் நிறைந்து காணப்படுவீர்கள். இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். முயற்சிகளில் வெற்றி எளிதில் கிடைக்கும். எனவே உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உதவிகரமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் தேவையற்ற எண்ணங்கள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அபரிவிதமானதாக காணப்படும். உபரி பணத்தை மங்களகரமான விஷயத்திற்கு பயன்படுத்துவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நலமாக காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். நன்றி வியூவர்ஸ்.